கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் திமுகவின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு சுற்றுப்புற சூழல் மற்றும் இரத்த தான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி மசக்காளியபாளையத்தில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், வணக்கம். அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, திமுகவின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு கோவை
யுவராணி, திமுகவின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு கோவை மாநகர மாவட்ட சார்பில் மாரத்தான் போட்டி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. மிக பிரம்மாண்டமாக கோவை மசக்காளிபாளையத்தில் இந்த மாரத்தான் போட்டி என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சுற்றுச்சூழல் மற்றும் இரத்த தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த மாரத்தான் போட்டி என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. இந்த மாரத்தான் போட்டியில் கிட்டத்தட்ட சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து கேட்டகரியிலும் பல தரப்பினர் கலந்து கொண்டு மிக பிரம்மாண்டமாக இந்த மாரத்தான் போட்டியில் ஏராளமான ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று இந்த விழிப்புணர்வை அடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த கோவை மாநகர மாவட்ட செயலாளர் கார்த்திக் தலைமையில் தான் இந்த மாரத்தான் போட்டி என்பது நடைபெற்று வருகிறது. தற்போது அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். என்ன நோக்கத்துக்காக இந்த மாரத்தான் போட்டி நடைபெறுது சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா, பேரறிஞர் பிறந்த அண்ணா அவர்களது பிறந்தநாள் விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க விழா கொண்டாடப்படுகிறது. அதே போலவே தந்தை பெரியாருடைய பிறந்த நாளையும் சேர்த்து ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களது மாண்புமிகு கழகத் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சார்பாக அவர்களது ஆணைக்கிணங்க முப்பெரும் விழா தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடுறோம். அந்த முப்பெரும் விழாவினை முன்னிட்டு இந்த ஆண்டு எங்களது மாவட்ட பொறுப்பமைச்சராக இருந்த மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலிலும் எங்களது மாண்புமிகு கழகத் தலைவர் அன்பு தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளைஞரணி செயலாளர், திராவிட இயக்கத்தினுடைய இளைய தலைவர் எங்களது மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலிலும் இந்த முப்பெரும் விழா முன்னிட்டு மாரத்தான் போட்டியை நடத்துகிறோம். இந்த மாரத்தான் போட்டியை பொறுத்த மட்டில் இரத்த தான விழிப்புணர்வு மாரத்தான், அதே போலவே கோவை மாவட்டத்தினுடைய பசுமையை பாதுகாப்பதற்காக, பசுமையான நகரமாக சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதை வலியுறுத்துவதற்காக இந்த மாரத்தான் போட்டி நடத்துகின்றோம். இன்று காலையிலிருந்து 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்குமே இந்த மாரத்தான் போட்டியில் பங்கெடுத்த அனைவருக்கும் சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்கப்படுகின்றன. அதே போலவே பரிசு தொகைகளும் 2 லட்சம் அளவிலான அனைத்து பரிசு தொகைகளும் வழங்கப்படுகின்றன. பங்கெடுத்த அனைவருக்குமே காலை சிற்றுண்டியும் வழங்கப்படுகிறது. இந்த மாரத்தான் போட்டியை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழாவினை முன்னிட்டு கோவை மாநகர மாவட்டத்தில் தொடர்ந்து நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குறிப்பாக இந்த சுற்றுச்சூழல் இரத்த தான விழிப்புணர்வு இவன் எப்படி போய் சேர்க்கணும், அந்த டேக்லைனை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன சார்?
காரணம் வந்துங்க, இரத்த தானம் என்பது பல உயிர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகும் இரத்த தானம். தானத்தில் சிறந்தது இரத்த தானம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு 20 ஆண்டு காலமாக கோவை மாநகர் மாவட்டத்தில் தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் நாங்கள் ஆண்டிற்கு 2 மருத்துவ முகாம்களை நாங்கள் நடத்துகின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனைக்கு தான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் அந்த ரத்தத்தை தானமாக செய்து வருகின்றோம். கோவை மாவட்ட திமுக சார்பில், மாநகர் மாவட்ட திமுக சார்பில் ஒவ்வொரு ஆண்டு நடத்துகிறோம். அது எதுக்காக நடத்துகிறோன்னா, தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடத்துகின்றோம். அதே போலவே எங்களது தலைவர் தளபதியினுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடத்துகின்றோம். அதே போலவே எங்களது கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், திராவிட இயக்கத்தினுடைய இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடத்துகின்றோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த இரத்த தான முகாமை நடத்துகிறோம். அதே நேரத்தில் ஆண்டு முழுக்க தினமும் இந்த கோவை மாவட்டத்தில் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சைகளுக்காக, அதை போலவே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ரத்தம் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு தினமும் பார்த்தீங்கன்னா தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் வந்து 2 பேர், 3 பேர், 5 பேர், 10 பேர் வந்து ரத்தத்தை தானமாக நாங்கள் வழங்கிட்டே இருக்கிறோம். ஆகவே இரத்த தானத்தை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த உயரிய எண்ணத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த இரத்த தானத்தை நாங்கள் செய்கின்றோம். அதே மாதிரி தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழா, தலைவர் தளபதி பிறந்தநாள் விழா, எங்களது கழக இளைஞரணி செயலாளருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த மாநகரம் முழுவதும் பல்வேறு சாலைகளை தேர்வு செய்து மரக்கன்றுகளை நட்டு நாங்கள் வந்து பசுமையான நகரமாக உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொடர்ந்து நாங்கள் உழைத்து வருகின்றோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபன்மால் சாலை இருக்குது. அவிநாசி சாலையிலிருந்து ஃபன்மால் வழியாக அண்ணா நகர் வழியாக திருச்சி சாலை இணைக்கக்கூடிய இந்த பாதையில் இருக்கக்கூடிய மரக்கன்றுகள் அனைத்துமே திமுக ஆட்சியில் தொடர்ந்து நாங்கள் வச்ச மரக்கன்றுகள் தான் இன்றைக்கு மரமாக வளர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே எதிர்கால சந்ததியினர், நம்முடைய எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பசுமையான ஒரு நகரமாக, மாசில்லாத நகரமாக இந்த நகரத்தை உருவாக்க வேண்டும். அதற்காக சுற்றுப்புற சூழலை வலியுறுத்தி விழிப்புணர்வு மாரத்தான் நடத்தி இருக்கின்றோம்.
குறிப்பாக அந்த முப்பெரும் விழா அப்படின்றது மிக திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய விழாவாக பார்க்கப்படுது. அதை எப்படி இதில் கனெக்ட் பண்ணுறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் திங்களில் நாங்கள் நடத்தி வருகின்றோம். அதாவது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் பல்வேறு புரட்சிகரமான திட்டங்களை, மறுமலர்ச்சியான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த இயக்கம், அதை செயல்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கம். கொட்டுகின்ற மலையில் சென்னையில் ராபின்சன் பூங்காவில் அந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. அந்த இயக்கம் தொடங்கப்பட்ட நாளை நாங்கள் விழாவாக கொண்டாடுகின்றோம்.
அதே நேரத்தில் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை உணர்வுகளை, பகுத்தறிவு கருத்துக்களை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு சென்றவர். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், மனிதன் தன்மானத்தோடு வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று மக்களிடத்தில் கொண்டு சென்றவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை அனைத்து தரப்பு குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்குமே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த மாரத்தானை நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரண சாமானிய மக்கள் கூட அரசு பதவிகளுக்கு, அதிகாரமிக்க பதவிகளுக்கு வர முடியும் என்ற ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களது பிறந்த நாளையும் சேர்த்து எங்களது கழகத் தலைவராக இருந்த இன்றைக்கும் எங்கள் இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பெரும் விழாவாக தொடர்ந்து பல ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டு காலமாக இந்த விழாவினை நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். அந்த முப்பெரும் விழாவினை இன்றைக்கு தொடர்ந்து தலைவர் கலைஞருடைய வழியில் எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு மிகச்சிறப்பான முறையில் கொண்டாடுகின்றோம். முப்பெரும் விழா என்று சொன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப விழா, தமிழர்களின் எழுச்சி விழா, தமிழன் தன்மானத்தோடு வாழுகின்ற ஒரு விழாவாக, சுயமரியாதை உணர்வு பெற்று வாழுகின்ற ஒரு உணர்வாக இந்த முப்பெரும் விழாவினை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆகவே அந்த முப்பெரும் விழாவினை தேர்வு செய்து அந்த நாளில் முப்பெரும் விழாவிற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கொள்கைகளை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதற்காக இந்த முப்பெரும் விழாவினை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
குறிப்பாக இந்த முப்பெரும் விழாவை முன்னிட்டு நடைபெறும் இந்த மாரத்தான் போட்டி இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கோவை மாநகர மாவட்டம் சார்பாக நடைபெறும் என்பது நா. கார்த்திக் தெரிவித்திருக்கிறார். யுவராணி.
திமுகவின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு சுற்றுச்சூழல் மற்றும் இரத்த தான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறித்தான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.